நேற்றைய தினம் இலங்கையில நடந்த மண் சரிவு அனர்த்தத்துல ஆறு பேர் பலியாக்கி இருக்கிறோம். உண்மையில இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மிக மிக சோகமான ஒரு விஷயமா நாங்கள் இந்த ஒரு மண் சரிவு அனர்த்தத்தை பார்ப்போம். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில முழுமையா பேசுவோம். அடுத்தது இருபத்தி ஓராம் திகதி, கடந்த இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடவுல அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு பெரிய ஒரு பேரணி ஒன்று நடந்திருந்தது, அதாவது பெரிய ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருந்தது. இந்த கூட்டம் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது, அதாவது எதுக்காக இந்த கூட்டத்தை வைக்கிறோம் என்று சொல்லி அந்த தரப்பு சொன்னதோ, ஆனா அதற்கு எதிர்மாறா இந்த கூட்டம் முடிஞ்சிருக்கு. இதன் பின்னணியில என்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கு, அதாவது இந்த படத்துல சொல்ற மாதிரி கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வரும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் தொடர்பு படத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது பற்றியும் பேசுவோம். இது மாத்திரம் இல்லாமல் யாழ்ப்பாணத்துல இளைஞர் ஒருவற்ற உயிரிழப்பு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது. இதை பற்றி எல்லாம் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பேசுவோம். காணொலியோடு இணைஞ்சு கொள்றேன் நான் சுதர்ஷினி சசிகரன். நேற்றைய தினம் இருபத்தி இரண்டாம் திகதி இரவு வேளையில இலங்கையில கொழும்பு கண்டி வீதியில இருக்கிற பகல kadugannava கணேதன் என்ற ஒரு பகுதியில பாரிய அளவான மண் சரிவு ஒன்று நடந்திருக்குது. இந்த மண் சரிவுல சிக்கி வந்து ஆறு பேர் உயிரிழந்திருக்கிற மிகவும் சோகமான சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் நடந்து இருக்குது. அதாவது என்னன்னு சொன்னா, அந்த வீதியில இருக்கிற ஒரு தமிழ் வர்த்தகற்ற ஒரு கடை உண்டு. அந்த கடைக்கு மேல வந்து அவர்களுடைய வீடு இருக்கு. அதாவது அவர்களுடைய வீடு, அதுக்கு கீழே அந்த கடை இருக்குது. அந்த கடையில வந்து அந்த கடைக்குள்ள இருந்தவர்கள் தான் இந்த மண் சரிவு விபத்துல வந்து சிக்கி இருக்கிறோம், இந்த மண் சரிவு அனர்த்தத்துல வந்து சிக்கி இருக்கிறோம். இப்படி பார்க்கக்குள்ள அந்த வீட்டுக்கு மேல வந்து ஒரு கற்பாறை ஒன்று இருக்கு. அந்த கற்பாறைக்கு மேல இருந்துதான் அந்த மண் சரிஞ்சு அந்த கற்பாறையும் வந்து விழுந்து அதுக்கு மேல மண்ணும் விழுந்துதான் இந்த ஒரு பாரி அளவான அனர்த்தம் நடந்திருக்குது. இந்த அனர்த்தத்துல சிக்கி அந்த கடை உரிமையாளரினுடைய தந்தையாரும் மனைவியும் வந்து அதுல பலியாகி இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் அந்த நேரத்துல அந்த கடை உரிமையாளர் வந்து ஏதோ ஒரு வேலை காரணமாக அந்த இடத்துல இருந்து போயிருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் மற்றும் அவருடைய பிள்ளைகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதோட அந்த கடை உரிமையாளருடைய தாயாரும் வந்து இப்ப வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது மாத்திரம் இல்லாமல் அஹ் அதுல வந்து ஆறு பேர், அதாவது இவர்கள் இருவரோட சேர்த்து இன்னும் வந்து ஆறு பேர் வந்து பலியாகி இருக்கணும். இந்த ஒரு செய்தி வந்து மிகப்பெரிய அளவான ஒரு சோகம். இப்ப இழப்புன்றது வந்து அந்த இழந்தவர்களுக்கு தான் அந்த இழப்பினுடைய வலி வேதனை அப்படின்றதெல்லாம் என்னன்னு தெரியும். ஆனா உண்மையில இப்படியான சம்பவங்களை நாங்கள் பார்க்கைக்குள்ளையும் கேட்கைக்குள்ளையும் எங்களுடைய மனதுகளும் வந்து உண்மையில கனது தான் போகுது. என்னன்னு சொன்னா, ஒரு பயணம் பண்றோம் அப்படின்னு சொல்லிக்குள்ள எத்தனையோ விதமான கனவுகள், ஆசைகள், ஏக்கங்களோட தான் ஒரு பயணம் பண்ணுவோம். அப்படி பயணம் பண்ணி இந்த உயிர் வந்து இன்றையோட போகுது, இனி இந்த உயிர் இந்த மண்ணுக்கு இல்லை அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளவு சோகமான ஒரு விஷயம் என்ன. அப்படித்தான் இந்த ஆறு உயிரும் வந்து போயிருக்கு அப்படின்றது வந்து மிக மிக கவலையான ஒரு விஷயம். இது மாதிரியாகத்தான் இந்த விபத்து சம்பவங்கள், இந்த கொலை சம்பவங்கள் அப்படின்னு சொல்லி இந்த இறப்புகளை கேட்கக்குள்ள ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ள இருந்து செய்து அவ்வளவு தூரம் ஒரு கவலையா இருக்கு. இப்படித்தான் யாழ்ப்பாணத்துல ஒரு மரணம் ஒன்று நடந்திருந்தது. இப்ப கடந்த இரண்டு நாட்களுக்கு முதல்ல என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் இளவால பகுதியை சேர்ந்து ஒரு பதினெட்டு வயது இருக்கிற ஒரு இளைஞர் ஒருவர். இந்த இளைஞர் வந்து இளவால பகுதியை சேர்ந்தவர். ஆனா யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில அவருடைய உறவினர்களினுடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அப்படி அந்த உறவினர்கள் வீட்டுக்கு சென்ற நேரத்துல அவருடைய உறவினர் ஒருவரினுடைய கடல் அட்டை பண்ணைக்கு வந்து இரவு நேரம் காவலுக்காக போயிருக்கிறார். அப்படி காவலுக்காக போனவர் அங்க அந்த கடல்ல இறங்குற சமயத்துல அந்த கடல் அலையில சிக்கி அவர் வந்து அடிச்சு கொண்டு போகப்பட்டிருக்கிறார். அவரோட இன்னும் ஒரு நபருமே அந்த இடத்துக்கு போயிருக்கிறார். ஆனா இருந்தாலும் அந்த கூட போன நபருக்கு வந்து நீச்சல் தெரியாத காரணத்தினால அவரை வந்து காப்பாற்ற முடியாம போயிருக்குது. தண்ணியில தத்தளிச்சவர் உதவி தேவைப்படுதுன்னு சொல்லி கத்தியும் கூட அந்த நேரத்துல அவருக்கு அந்த உதவி கிடைக்கல. மறுநாள் காலையில அவர் வந்து சடலமா அவர் வந்து மிதந்ததையும் நாங்கள் செய்திகள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையில இப்படியான மரணங்களை பார்க்கக்குள்ள பார்க்கக்குள்ள எல்லாம் வந்து அவ்வளவு தூரம் சரியான ஒரு கவலையா இருக்கு. இது மாதிரியாக இன்னும் ஒரு சம்பவமும் நடந்தேறி இருக்குது. அது என்னன்னு சொன்னா, அதாவது ஒரு கொலை சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது பொத்துவில் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில தான் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. மண்வெட்டியால தாக்கப்பட்டு ஒரு பெண் ஒருவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். அவர்கள் வந்து ஏதோ அயல் வீட்டுக்காரர்களோ இல்லைன்னு சொன்னா என்ன சம்பவம்னு சொல்லி தெரிய வரையில. அதாவது அவருக்கும் இன்னும் ஒருவருக்கும் இடையிலே காணப்பட்ட ஒரு தனிப்பட்ட தகராறு காரணமாகத்தான் குறித்த அந்த ஐம்பத்து எட்டு வயது இருக்கிற நபர் வந்து இந்த ஒரு பெண்ணை, அதாவது இவருக்கும் ஐம்பது வயதுக்கு மேலதான் இந்த ஒரு பெண்ணை வந்து மண்வெட்டியால தாக்கி அவர் உயிரிழந்திருக்கிற சம்பவமும் நடந்திருக்குது. ஒரு உயிரை வந்து நாங்கள் எடுக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் ஒரு எங்களுக்குள்ள ஒரு தைரியம் வேணும். அப்படி இப்படியான கொலை சம்பவங்களை கேள்விப்படைக்குள்ள வந்து சரியான கவலையாவும் இன்னும் ஒரு பக்கம் ஆத்திரமாவும் இருக்கு அப்படின்னு தான் நாங்க சொல்லிக் கொள்ளணும். இது எல்லாம் ஒரு புறம் இருக்கு. அடுத்ததான் நாங்க பேச வேண்டிய ஒரு விஷயம் வந்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடவுல அரசாங்கத்துக்கு எதிரான பாரிய அளவான ஒரு பேரணி, ஒரு போராட்டம் ஒன்று வந்து நடந்திருந்தது. நுகேகொடவுல ஆனந்த சமரகோன் திறந்த வெளி விளையாட்டு அரங்குல வந்து நடந்திருந்தது. இந்த ஒரு கூட்டத்துல வந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கலந்து கொண்டு இருந்தவர். இப்படி நாங்க பார்க்க போகக்குள்ள சாதாரணமா இது ஒரு பதினேழு எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு ஏற்பாடு செய்த ஒரு பேரணி தான். இப்படிப்பட்ட ஒரு பேரணிக்கு வந்து எப்படி ஒரு ஒரு லட்சம் மக்கள் வந்து இதுக்காக போயிருந்தவ அப்படின்னு சொல்லி ஒரு பாரிய அளவான கேள்வி இருந்தது. இந்த மக்களை சேர்த்த கதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இன்னும் ஒரு புறம் நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதுல நாமல் ராஜபக்ஷ உரையாற்ற தொடங்கிற உடனே அங்கே இருந்து ஒரு சில கூட்டம் வந்து அங்கே இருந்து விலகி செல்றதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது மாத்திரம் இல்லாமல் அதுக்கு ஒன்றிரண்டு தினங்களுக்கு முதல்ல தான் திருகோணமலையில அந்த புத்தர் சிலை வைத்த ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. புத்தர் சிலை வச்ச பிரச்சனை வந்தது. அதுக்கு பிறகு உடனடியா வந்து இந்த ஒரு சம்பவம் நடந்தது, நுகேகொட பேரணி நடந்தது. அப்ப எல்லாத்தையும் வந்து தொடர்பு படுத்தி பார்க்கக்குள்ள எங்கேயோ இந்த சம்பவம் இடிக்குது என்ற மாதிரி இருக்கு. அதை விட குறிப்பா நாமல் ராஜபக்ஷ இந்த ஒரு பேரணியில உரையாற்றிகளை சொல்லியிருந்த விஷயம் என்னன்னு சொன்ன ஆரம்பத்திலேயே நாங்கள் வந்து அரசாங்கம் சொன்ன விஷயங்களை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அழுத்தம் கொடுக்கறதுக்காகத்தான் நாங்க இந்த ஒரு பேரணியை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் அப்படியும் சொன்னதை செய்யல அப்படின்னு சொன்னால் இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம். ஆனா இப்ப நாங்கள் அதுக்காக, அதாவது அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்காக இப்ப நாங்கள் முயற்சி எடுக்கல. ஆனால் அரசாங்கம் சொன்னதை செய்யாட்டி நிச்சயமா நாங்கள் இந்த ஒரு அரசாங்கத்தை கவிழ்ப்போம் என்ற மாதிரியும் சொல்லியிருந்தவர். அதை விட குறிப்பா அவர் உரையாற்றி கொண்டு போகக்குள்ள இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. என்னன்னா, இப்படி இந்த அரசாங்கம் வந்து பௌத்த சமயத்தை, அதாவது புத்த மதத்தையும் பௌத்த தேரர்களையும் வந்து மதிக்கல என்ற மாதிரியாகவும் அவர் ஒரு கருத்தோட வந்து முன் வச்சு பேசியிருந்தவர். இப்படி எல்லாத்தையும் சம்பந்தப்படுத்தி பார்க்கக்குள்ள ஏற்கனவே இந்த திருகோணமலையில புத்தர் சிலை வச்ச விவகாரத்துல நாமல் ராஜபக்ஷ தான் இதுக்கு பின்னால இருக்கிறாருன்னு சொல்லி அரசல் பரசலா கதை அடிபட்டாலும் கூட இதுல இவர் சொல்லியிருக்கிற விஷயங்களையும் சில அரசியல் கணிப்பாளர்கள் எல்லாரும் கணிச்சு பார்த்து சொல்ற ஒரு விஷயம், இதனுடைய ஒரு பின்னணியில தான் அந்த ஒரு புத்தர் சிலை விவகாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லியும் பல்வேறுபட்ட ஒரு சந்தேகங்களும் போய்கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாகத்தான் இருக்குது. இருந்த பொழுதிலும் அனுர அரசாங்கத்தினர் வந்து திட்டவட்டமாக சொல்லி இருக்கிறோம் என்னடா, நீங்க என்ன வேணுமென்றாலும் செய்யுங்க, ஆனா எங்கட ஆட்சியை கவிழ்க்க முடியாது அப்படின்னு சொல்லியும் அவர்கள் சொல்லி இருக்கிறார். கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்ற அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அங்கு கிளிநொச்சியில மக்களிட்ட உரையாற்றிகளை பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். இப்ப இந்த வாரம் வந்து மாவீரர் நினைவேந்தல் வாரமாக அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருது. இந்த நேரத்துல இறந்தவர்களை நீங்க நினைவு கூற முடியும், ஆனா நீங்க விடுதலை புலிகளை நினைவு கூறுறதுக்கு எந்த விதமான ஒரு அனுமதியும் இல்லை என்று சொல்லி அவர் முதல் சொல்லி இருந்தவர். இப்ப அங்க என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், நீங்கள் உங்கள் இறந்த உறவுகளை வந்து நினைவு கூர்வதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படி என்று மட்டும்தான் நீங்க சொல்லி இருக்கிற. மற்றது நீங்க விடுதலை புலிகளை நினைவு கூற முடியாது அப்படின்னு சொல்லி இங்க கிளிநொச்சியில உரையாற்றிகளை சொல்லையில அமைச்சர் பிமல் ரத்நாயக். ஆனா இதுக்கு முதல்ல தென்னிலங்கையில ஊடகங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னா நாடாளுமன்றத்துல பேசிக்குள்ளேயும் அவர் சொல்லியிருந்தவர், உயிரிழந்தவர்களை நீங்கள் நினைவு கூறலாம், ஆனால் நீங்கள் விடுதலை புலிகளை நினைவு கூற முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கிறார். ஆக யார் என்ன சொன்னாலும் இப்ப மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஒழுங்கமைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரியாக தான் இருக்குது. ஆக நாட்டில இவ்வாறான சம்பவங்கள் தான் நடந்தேறியே இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன அரசியல் ரீதியாக நடைபெறவெல்லாம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி உறவுகளே.